ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ், அது நேற்று போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வந்து சைலன்ஸில் ரொம்ப புகை தள்ளிச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதோட வந்து ஹெட்டு, அதோட ஹெட்டு இது பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து ஆயில் இதாக இருக்குது, ஆயில் லீக்கேஜ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வால்வில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து கார்பன் டஸ்ட் இதாக இருக்குன்னு பாருங்கள். அந்த கறி பிடிச்சிருச்சு, ரொம்ப கறி பிடிச்சிருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்டன் போரில் வர பிஸ்டனும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கோடு விழுந்திருக்கு. கோடு விழுந்து பார்த்தீங்கன்னா பிஸ்டன் வந்து ஆயில் ரிங்ஸ்லாம் சுத்தமாக போயிடுச்சு. ஸோ இந்த காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா சைலன்சரில் புகை தள்ளும். ஆயில் ரிங்ஸ் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போர் வழியே வந்து ஹெட் வழியே வந்து சைலன்ஸ் வழியே புகை வர ஆரம்பிச்சிடும். இது ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து குவாலிட்டி கம்மியாக ஊற்றுறது, 250 ரூபா 300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு ஆயில் குவாலிட்டி, ஆயில் தரமில்லாத ஆயில் ஊற்றுனால தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 3000 கிலோமீட்டருக்கு மேலே 4000 5000 கவனிக்காமல் ஆயில் லெவல் குறையிற குறைய நீங்கள் வந்து கவனிக்காமல் ஓட்டுறது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்டன் சூடாகி பழுத்து போயிட்டு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னோட ஒன்னோட உரசும் போது ஆயில் இருந்தால் தான் வந்து.